உறுதி கொண்ட உள்ளத்தோடும் வேலை வாங்கியே ஆக வேண்டும் என்ற தீப்பொறி கொண்ட எண்ணத்தோடும் வெறிகொண்டு படித்துக் கொண்டு வருகின்ற எனது அருமை கண்மணிகளே, உங்கள் அனைவரையும் ஐயா வணங்கி மகிழ்கிறேன். கடந்த 2 மாதிரி தேர்வுகளாக நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன, எத்தகைய பாடத்தை இந்த மாதிரி தேர்வு உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை எப்படி நீங்கள் உள்ளூர உணர்ந்திருப்பீர்கள் என்பதை நான் அறிகிறேன். தேர்வுக்கு தயாராவது, தேர்வுக்கு முதல் நாள் தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுப்பது, ஹால் டிக்கெட் பிரிண்ட் எடுத்தவுடன் உண்மையான தேர்வுக்கு தயாராவது போன்ற ஒரு உணர்வு, வைகறை பொழுதுக்கு முன்னாலேயே துயில் கலைந்து ஐயோ தேர்வுக்கு தயாராக வேண்டுமே என்ற பதற்றத்தோடும் படபடப்போடும் குளித்துவிட்டு தயாராவது, தேர்வறைக்குள் நுழைவது, தேர்வறைக்குள் நுழைந்த போது கண்ணுக்கு தெரிகின்ற அத்தனை சக போட்டியாளர்களும் தன்னை விட திறமையாளர்களாகவே காட்சியளிப்பது, தேர்வு அறையில் ஏற்படுகின்ற பதற்றம், தேர்வறையில் நமக்கு பக்கத்தில் இருப்பவர் நம்மை விட எப்போதும் அதிபுத்திசாலிதான் என்கின்ற அதீத நம்பிக்கை, பதற்றத்தின் காரணமாக தன்னை அறியாத உடலிலே வியர்த்து கொட்டுதல், பேனாவை பிடிக்கும் போதும் அந்த OMR colour வினாத்தாளிலே விடைத்தாளிலே உங்களுடைய வினாவுக்கான விடையை குறிக்கும் போது ஏற்படுகின்ற நடுக்கம், இது எல்லாம் இந்த கடந்த மாதிரி தேர்வுகள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயிற்சி மாதிரி தேர்வு என்பது ஒரு சில கண்மணிகள் எப்படி எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால், மதிப்பெண்ணை அள்ளிவிட வேண்டும் என்று நினைத்து மாதிரி தேர்வுக்குள் நுழைவதல்ல. ஒரு உண்மையான தேர்வில் எத்தகைய பிழைகளை எல்லாம் நாம் செய்கிறோம். மாதிரி தேர்வில் மதிப்பெண்ணை அள்ளுதலை விட மதியால் செய்யக்கூடிய பிழைகள் என்னென்ன, எத்தகைய தவறுகளை நாம் செய்கின்றோம், இந்த தவறை நாம் உண்மையான தேர்வில் TNPSC Group 4 தேர்வில் செய்யக்கூடாது என்று கற்றுக் கொடுக்கக்கூடியதே உண்மையான மாதிரி தேர்வு. தேர்வுக்கு முதல் நாள் இருக்கின்ற மனநிலையும், தேர்வுக்கு என்று நுழைவுச் சீட்டை நீங்கள் எல்லாம் அச்சடித்து கையில் பார்க்கும்போது ஏற்படுகின்ற மனநிலையும், தேர்வுக்கு காலையில் அது தேர்வுக்காக புறப்படும் போது ஏற்படுகின்ற மனநிலையும், தேர்வு அறைக்குள் நுழையும் போது ஏற்படுகின்ற மனநிலையும் உண்மையான இந்த ரியல் டைம் என்விரான்மெண்ட் என்று சொல்லுவார்களே, அந்த இடத்தில் கொண்டு போய் உங்களை காட்டக்கூடியதுதான் இந்த மாதிரி தேர்வு. ஆம், மதிப்பெண்ணை வினாத்தாள் எளிமையாக அமைந்துவிட வேண்டும் என்பது வினாத்தாள் எளிமைதான், அனைத்தும் அறிந்ததுதான். ஆசிரியர் அதற்கான விடையை லைவ்ல டிஸ்கஷன் சொல்லும் போது புரிகிறது தான். ஆனால் ஏன் நாம் அந்த அறையில் தவறிழைத்தோம்? இந்த வினாவை ஏன் அந்த சமயத்தில் நமக்கு பிரெயின் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நின்று போச்சு சார், என்னால் யோசிக்க முடியல, எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு, பயமா இருக்கு. இத்தனை நாட்கள் வகுப்பறையில் சக தோழர்களோடும் சக தோழிகளோடும் நாம் வந்து அமர்ந்து வினாத்தாளை நாம் எட்டி பார்த்தது முறை என்பது வேறு.
ஆனால் இந்த மாதிரி தேர்விலே நமக்கு அருகில் இருப்பவர் யார் என்று தெரியாது. புதிய சூழ்நிலைகள், சுற்றுப்புறங்கள், இதையெல்லாம் நமக்கு மாதிரி தேர்வு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். ஒரு சிறு கதை சொல்லி உங்களுக்கு இந்த என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஆசிரமத்திலே ஒரு குரு தன் சீடர்களுக்கெல்லாம் பாடம் கற்பித்துக் கொண்டிருந்தார். அது ஒரு நாள் நீளம் தாண்டுதல் குறித்த பாடத்தை அவர் நுட்பமாக தன் சீடர்களுக்கு குரு போதித்துக் கொண்டிருந்தார். அதற்குரிய நுட்பங்களை எல்லாம் அந்த மாணவர்களுக்கு சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். அப்படி சொல்லிக் கொடுத்த வேளையிலே ஒரு நன்கு சீராற்றக்கூடிய ஒரு மாணவனை அவர் கண்டித்துக் கொண்டே இருந்தார். சக மாணவர்களையும் அவர் செதுக்கிக் கொண்டே இருந்தார். அவர் 3 அடி தூரம் தாண்ட வேண்டும் என்பது இலக்கு. முதல் நாள் அவர் பயிற்றுவிக்கும் போது அவன் ஒரு அடி கூட தாண்ட இயலவில்லை. மற்ற சக தோழர்களும் அப்படித்தான். ஒரு சிலர் 1.25, ஒரு சிலர் 1.5 அடி என்று நீளத்தை தாண்டினார்கள். அடுத்த நாள் அவர் நுட்பத்தை சொல்லிக் கொடுத்தார். அந்த கோட்டுக்கு முன் எப்படி காலை வைத்து உந்தி உடலை உந்தி தள்ளி கொண்டு எப்படி சீர வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார். இதன் மூலமாக அந்த சீடர்கள் 2 அடி தூரம் பாய்ந்தார்கள். இன்னும் மேலும் இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கிறேன் என்று ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அந்த குரு கடிந்து கொண்டார். அடுத்த நாள் 2.25 அடி தாண்டினார்கள். அதில் தலைமைச் சீடனாக இருக்கின்ற அதிபுத்திசாலி என்று தன்னை எப்போதும் நினைத்ததையெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் உடையவன் என்று நம்பிக்கொண்டிருந்த அந்த சீடன் குருவின் மீது சினம் கொண்டான். நாம் இவ்வளவு செய்கிறோம், அவர் எதிர்பார்க்கின்றது 3 அடிதான், ஆனால் நாம் 2.25 அடி 2.5 அடி தூரம் தாண்டிவிட்டோம். ஒரு நாளும் அவர் ஒரு சபாஷ் என்று சொல்லவில்லையே, தம்மை எப்போதும் கடிந்து கொண்டிருக்கிறாரே, ஏன் இப்படி செய்கிறார் என்று குருவின் மீது சினம் கொண்டான். அவர் செதுக்கி செதுக்கி அவனை திருத்தி அவன் செய்கின்ற பிழைகள் அனைத்தையும் சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி அவன் ஒரு நாள் 2.75 அடி தாண்டி விட்டான். அப்போதாவது தன்னை சபாஷ் என்று சொல்லுவார், 3 அடிதானே, கிட்ட நெருங்கி விட்டோமே, நாம் 2.75 அடி தாண்டிட்டோமே என்று குருவின் மீது இன்னும் சற்று வருத்தம் கொண்டான். ஆனால் குரு அவனை ஒருபோதும் தட்டி கொடுக்கவில்லை. அவனை சபாஷ் என்று சொல்லவில்லை. நீ இன்னும் தாண்ட வேண்டியிருக்கிறது, உன் கவனம் இன்னும் சிதைகிறது, உன் குறிக்கோள் இன்னும் இல்லாமல் இருக்கிறது என்று அவனை மீண்டும் கடிந்து கொண்டார். இதனால் சக போட்டியாளனாக இருக்கின்ற மற்றொரு குருவினிடத்திலே அவன் இங்கு இடைவிட்டு மற்றொரு குருவிடத்திலே போய் செல்லலாம், தன்னை யார் போற்றுகிறாரோ, யார் நம்மை உயிர் வைக்கிறாரோ அவரிடத்திலே சென்று நாம் பயிலலாம் என்று சொல்லி 2 நாட்கள் வகுப்பிற்கு வராது வேறொரு ஆசிரமத்தை தேர்ந்தெடுத்தான். அங்கு சென்றபோது அவர் சொன்னார், வெரி குட், சபாஷ், வந்தவுடன் முதல் நாளே 2.75 அடி தாண்டி விட்டான் என்று சொன்னார். அவர் சபாஷ் சொன்னவுடன் இவனுக்கு மனமெல்லாம் பூரித்து போனது. அத்தனை பேர் முன் நாம் கௌரவிக்கப்பட்டோமே என்று மனம் உச்சநிலை எட்டியது. அடுத்த நாள் பயிற்சிக்கு வந்தான். அவன் அந்த நாள் தாண்டும் போது 2.5 அடி தூரம் தாண்டினான். அவர் கேட்டார், நேற்று 2.75 அடி, இன்று என்ன ஆனது 2.5 அடி? இவனுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை.
எப்போது மனம் நிறைவடைந்து போகிறதோ அப்போதே மனம் இலக்கை மறக்கிறது கண்மணிகளே. இந்த சிறுகதையின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய உண்மை அதுதான். ஆம், இலக்குகளை எப்போது நாம் மறந்து போகிறோமோ அப்போதே மனம் நிறைவடைய தொடங்குகிறது. இந்த மாதிரி தேர்வு உங்கள் மனதை நிறைவடைய செய்யக்கூடாது. இலக்குகளை நோக்கி, குறிக்கோளை நோக்கி, மதிப்பெண்ணை நோக்கி, வினாவினுடைய எண்ணிக்கையை நோக்கி நீங்கள் ஒவ்வொரு நாளும் இன்னும் எப்படி அதிகரிப்பது, இன்னும் எப்படி அதிகரிப்பது. அப்போதுதான் அந்த சீடன் உணர்ந்தான், நம் முதல் குரு நம்மை எவ்வளவு தூரம் செதுக்கி இருக்கிறார் என்று உணர்ந்தான். எந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்தி விடுகிறதோ அந்த நேர்வு உங்களை செதுக்காத நேர்வு. எது ஒன்று உங்களை இன்னும் சிந்திக்க வைக்கிறதோ அந்த நேர்வு, எது உங்களை துன்புறுத்துகிறதோ, எது துன்பத்தில் ஆழ்த்துகிறதோ, எது இன்னும் செயல்பட வேண்டும் என்று உந்துகிறதோ அந்த நேர்வு உங்களை சிற்பமாக்க செதுக்கும் உளி போன்ற நேர்வு. அப்படித்தான் இந்த மாதிரி தேர்வை நீங்கள் அணுகி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சிலர் வீட்டில் அமர்ந்தபடியே பார்த்து விடலாம், பார்த்து கொள்ளலாம், நாம் மெயின் எக்ஸாம்ல பார்த்து கொள்ளலாம். உண்மையான இந்த தேர்வுக்கு வந்து எழுதுகின்ற மாணவ கண்மணியுடைய உள்ளோட்டம் சொல்லும், தேர்வு அறையில் இதே பிழையை பதற்றத்தினால் நாம் 10 வினாக்களை தவறெடுத்தோமோ, இதே பிழையை குரூப் 4இல் செய்திருந்தால் என்ன ஆகும்? இங்க TNPSC மாதிரி ஹால் டிக்கெட்லாம் எடுத்துக்கிட்டு அதே எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது தனித்தனியாக உட்காரும் போது ஒரு பதற்றமும் தன்னை அறியாத ஒரு பயமும் ஒரு நடுக்கமும் உள்ளூர் ஏற்படுகிறதே. இந்த நிலை அந்த தேர்வுகள் ஏற்பட்டால் என்ன நிலை ஆகும்? வாழ்க்கை இழந்துவிட நேரிடும். ஆனால் அத்தகைய இழப்புகளை எல்லாம் நீங்கள் சந்திக்க கூடாது என்பதுதான் இந்த தேர்வின் மாதிரி தேர்வினுடைய நோக்கமே கண்மணிகளே. அதனால் மதிப்பெண்ணை அள்ளிவிட வேண்டும் என்பதை விட மதிநுட்பத்தால் செய்கின்ற பிழை என்ன என்று உங்களை செதுக்குவதற்கு இந்த வினாத்தாள் குறிக்கோளாகவும் காரணமாகவும் கருவியாகவும் இருக்கும் என்று ஐயா நம்புகின்றேன். ஒருவன் பயத்தை வெல்ல விரும்பினால் வீட்டில் உட்கார்ந்து அதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தால் போதாது. வீட்டை விட்டு வெளியே வந்து களத்தில் இறங்கி செயலாற்ற வேண்டும். அப்போதுதான் பயத்தை வெல்ல இயலும். ஆம், ஒரு சிலர் நிறைந்த அறிவு பெற்றிருந்தாலும் பயத்தினால் தன் அறிவை இழந்து போகிறார்கள். ஆங்கிலத்திலே தாமஸ் எடிசன் ஒரு அற்புதமான கொட்டேஷன் சொல்லுவார். Our greatest weakness lies in giving up. The most certain way to succeed is always to try just one more time. அழகா சொல்ற. நம்முடைய மிகப்பெரிய பலவீனம் என்னவென்றால் மேற்கொண்ட காரியத்தை நாம் எதிர்பார்த்தபடி நடக்கவில்லை என்று சொன்னால் சட்டென்று விட்டு விடுவது. நிறைய பேர் அப்படித்தான் தோல்விகளை சந்திக்கிறார்கள். அந்த முதல் சீடன் எப்படி தலைமை சீடன் நன்கு பணியாற்றுவன் என்று குரு நம்பிக்கொண்டிருந்தாலும் சட்டென்று விட்டானோ அங்கேதான் அவன் தோல்வி தொடங்குகிறது. ஆனால் இன்னொரு முறை முயற்சித்து பார்ப்போமே, மற்றும் ஒரு முறை சிந்தித்து செயல்படுவோமே என்று எவர் ஒருவர் யோசிக்கிறாரோ, the most certain way to succeed is always to try just one more time. Thomas எடிசனோட அற்புதமான கொட்டேஷன்.
இன்னொரு முறை நாம் சிந்தித்து விடலாம், இன்னொரு முறை முயற்சித்து விடலாம், இன்னொரு முறை நம்மால் செயலாக்க இயலும் என்று நினைத்தால் நிச்சயம் இயலும். இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம். நம்பிக்கை என்கின்ற கருவி இழக்காதிருந்தால், நம்பிக்கை என்கின்ற ஆயுதத்தை நீங்கள் பெற்றிருந்தால் நிச்சயமாக அனைத்தையும் பெற்றுவிட முடியும் கண்மணிகளே. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு என்பது வள்ளுவன் வாக்கு. ஆம், துணிந்து விட்டாச்சு, பின்வாங்குதல் கூடாது. ரெண்டுல ஒண்ணு பார்த்தலாம். இந்த எக்ஸாமுக்கு எல்லாரும் எப்படி வரணும்? இந்த மூன்றாவது மாதிரி தேர்வு நான்காவது மாதிரி தேர்வுக்குன்னா என்ன நடந்துற போகுது பாத்துக்கலாம் வா. கேஷுவல், அந்த மாதிரி என்னன்னா ஒரு மனதிலே தன்னம்பிக்கை கொண்ட உணர்வோடு வந்து எழுதுவது. இது அடைந்தாகணும், இதை பெற்றாகணும், இது இப்படி பயத்திலே தப்பு தப்பா யோசிக்கிறோம், இந்த கொஷின் கடினமாக இருக்கும், எதையுமே யோசிக்கக்கூடாது. பிளைண்டா வினாத்தால் விடை, வினாத்தால் விடை, ப்ரீ ஆக்குபைட் தாட் என்று சொல்வார்களே, முன்கூட்டியே சில சிந்தனைகளை, சில செயல்களை இப்படித்தான் இருக்கும் என்று யூகித்துக் கொண்டு போவதில்லை. அதுதான் தோல்வியினுடைய முதல் படி. எதையும் யூகிக்காதீர்கள். இந்த வினாத்தாள் கடினம், இந்த வினாத்தாள் எளிமை, இது இப்படி இருக்கும், இது ட்விஸ்ட் இருக்கும், இங்க பொடி இருக்கும். நாம் தேர்ந்தெடுப்பது நம்மை மீறி நாம் ஐயப்பட்டுக் கொள்வதற்கல்ல. அத்தகைய மனநிலை கூடவே கூடாது. ரொம்ப அழகா பிரிண்ட் அவுட் எடுங்க ஹால் டிக்கெட்டை, சந்தோஷமா புறப்படுங்க. எக்ஸாமுக்கு வந்தா மகிழ்ச்சிகரமா உள்ள நுழைங்க, தன்னம்பிக்கையோட போய் கொஸ்டின் பேப்பர் வாங்குங்க. ஒவ்வொரு வினாவோடு உறவாடுங்க. ஒரு வினா அந்த வினாவுக்கான விடை, ஒரு வினா அந்த வினாவுக்கான விடை. ஒட்டுமொத்த இறுக்க மனையிலிருந்து விடுபட்டு விடுதலை அடைந்து அந்த விலங்கை உடைத்தெறிந்து ஒரு வினாவுக்கான விடையை நான் மிகச்சரியாக அளிப்பேன் என்ற எண்ணத்தோடு புறப்பட்டு வாருங்கள் கண்மணிகளே. நிச்சயம் வெற்றி கிட்டும். இந்த மனநிலையோடு நான் கூறுகின்ற எந்த மனநிலையோடு உங்களை செதுக்கிக் கொண்டு தேர்வறைக்கு வந்து நுழைந்து பாருங்கள். மதிப்பெண் தானாகவே கூடும். நாம் மதிப்பெண்ணை பெறக்கூடிய ஒட்டுமொத்த அறிவையும் பெற்றிருக்கின்றோம். ஆனால் அது வெளிக்காட்டுகின்ற விதத்தில் தான் நாம் ஏமாந்து போகின்றோம். ஐயா சொல்வது சத்திய வார்த்தை, அதை நீங்களும் உணர்வீர்கள் என்று நம்புகின்றேன். மாதிரி தேர்விலே கலந்து கொண்டு உங்களை ஒரு ரோல் மாடலாக, உங்களை ஒரு மாடலாக நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நன்முறையில் வந்து தேர்வு எழுதுங்கள். நன்றி. பார்க்கலாம், களத்தில் சந்திப்போம்.